ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ங்க. நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அனீமியா இருக்கும். அனீமியா என்பது வந்து ரத்த சோகை. ரத்த சோகை வந்து ரொம்ப ந ரத்தம் இல்லாமல் இருக்கும். அந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உதிரப்போக்கு ஏற்படும். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நடக்கும் போது மூச்சு வாங்கும். அப்புறம் வந்துட்டு கண் இருட்டிட்டு வரும். இந்த மாதிரி இருக்க இருக்கிற படபடப்பாக இருக்கும். அதெல்லாம் சரி செய்கிறதுக்கான டிப் தான் இப்போ பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை, நம்மகிட்ட இருக்க முருங்கைக்கீரையே போதுங்க. அந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கோங்க. பச்சையாக எடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துட்டு சாறு எடுத்துக்கோங்க. நூறு மில்லி வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்கோங்க. தேன் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னீர் திராட்சை இருக்கு இல்லையா, பன்னீர் திராட்சையும் எடுத்துக்கோங்க. பன்னீர் திராட்சை ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை, ஒரு நாளைக்கு பன்னீர் திராட்சை, இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டுக்கோங்க. பன்னீர் திராட்சையில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு இஞ்சி துருவி போட்டுக்கோங்க. கொட்டையோடு இருக்க பன்னீர் திராட்சையாக இருக்கணும். அதை வந்துட்டு அப்படியே ஜூஸ் பண்ணி எடுத்து குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு உடம்புல இருக்க ரத்த சோகை சரியாயிட்டு வருங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.